நேற்று நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு, ஆஹ் நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் இருந்த அங்கங்க இருந்த இலைமறை காய்மறை முதல் வெளிப்படையா amithshah மேடையில வெடிச்சிருச்சோ.
எனக்கு தெரிஞ்சு மேடை பண்பாடு ரெண்டு பேருமே கடைப்பிடிச்சாங்க. பின்னாடி நின்ற annamalai, முன்னாடி இழுத்த நயினார், நயினார் செய்த அந்த செயல் அப்படி இப்படின்லாம் உருட்டினாங்க. அதே மாதிரி அவர் அவர் ஓரளவுக்கு அந்த இதை மெயின்டைன் பண்ணுறாரு.
ம்
நயினார் annamalai பின்னாடி நிற்கும் போது வாங்கன்னு கூப்பிட்டு முன்னாடி நிற்க வைக்கிறாரு.
ம்
மேடையில் பேசும்போது இவர் குறிப்பிட்டு பேசுகிறாரு. அண்ணாமலையும் அந்த வேலையை பண்ணிக்கிட்டே, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னை வரைக்கும் அண்ணாமலையுடைய டீமு நயினாரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவரை இன்னும் அவருடைய பதவிக்கே அவர் தகுதி இல்லாத ஒரு மாதிரியும் அவர் ஒன்றும் இல்லைன்ற மாதிரியும் காண்பிக்கிற வேலையை பண்ணுறாங்க.
வார்ரூமா?
இன்னொன்று, நயினார் இது ஏடி டி ஏடிஎம்கே அண்டு பாஜக கூட்டணி இன்னும் ஜெல்லாகலை, இன்னும் பிரச்சனையில் இருக்குன்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்திலையும் இவர்கள் ஈடுபடுகிறார்கள்.
இதுல அண்ணாமலைக்கு என்ன லாபம்?
அண்ணாமலையுடைய தனித்தன்மை தான், தனி தனிப்பட்ட எண்ணம் தான்.
ம்
நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், annamalai ஒரு நல்ல லீடரு. அவருடைய உழைப்பெல்லாம் விலறு கிடைத்த நீர் தான். அவர் அவரை திமுகவும் பயன்படுத்தியது. அவர் அதிமுகவுக்கு எதிராக என்டிஏ கூட்டணி உடைக்கிறதுல முன்னணியில் நின்றார். அதனுடைய விளைவு பன்னெண்டு பன்ன பதினாலு சீட்டு என்டிஏக்கு தமிழ்நாட்டில் கிடைக்காம போச்சு. இவ்வளவுக்கு பிறகும் இதை தலைமை தெரிந்தும் அவர் மேலே ரொம்ப பெருசாக நடவடிக்கை எடுக்காமல், சரி ஏதோ ஒரு ஒரு பூம் காமிச்சு ஒரு பதினோரு பர்சன்ட் மாதிரிலாம் காமிச்சிருக்காப்புல இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு அதிமுக கூட்டணியை மீண்டும் மிக கஷ்டப்பட்டு உள்ளே கொண்டு வந்தாங்க. அதுக்கு பெரிய அளவு உதவி பண்ணது விஜய்,
ம் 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 ம்
தவெக. அது மட்டும் கொஞ்சம் இது பண்ணலன்னா இங்கே இந்த இது சேர்ந்துருக்காது.
ம்
அப்போ உள்ளே கொண்டு வந்துட்டு இப்போ கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துகிட்டு இருக்கும் பொழுதே இந்த கூட்டணி ஒன்றும் இல்லை, இந்த கூட்டணி பிரச்சனை, நயினார் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி கருத்தை இவர்களே உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக உருவாக்குனா அது வேற விஷயம், அவங்களுக்கு அது ஒர்க்கு, அவங்களுடைய வேலை அது.
ம்
ஆனால் பாஜகக்குள்ளேயே அந்த வேலை நடக்கிறது. நேற்று கடினமாக அவருக்கு ரிப்போர்ட் போவோம்ல, ஒரு சின்ன ஒன்று தெரிஞ்சுங்க, daily I B report plus weekly once அதோடைய சமப்பு புல்லட்டின் அவருக்கு போய்கிட்டே இருக்குது.
புல்லட்டின்ஸ் போகும், எவ்ரி த்ரீ ஹவர்ஸ் புல்லட்டின் கொடுப்பாங்க. ம்
அவர் எல்லாத்தையும் நோட் பண்ணுறாரு. அவர் ஒன்றும் குழந்தை கிடையாது. பதினோரு ஆண்டு காலம் பாஜக என்ற லெவலில் போகிறது, அவர்கள் கட்சிக்குள்ளே பல பேரை அவர்கள் எப்படி சமாளித்து இன்னைக்கு இந்த ரெண்டு பேர் மட்டும் அங்கே வந்து உக்காந்துருக்காங்கன்னா அதற்கு பின்னாடி அவர்களுடைய உழைப்பு, அவர்களுக்கு தெரிந்த சாமர்த்தியங்கள், விஷயங்கள் எல்லாம் நேற்று ஒரு பத்து பேர், ஐம்பது பேர், நூறு பேரை ரெடி பண்ணிட்டு கத்த விட்டு உட்காரதுனால amithshah
மத்தியில் ஆட்சியில இருக்கு ரெடி பண்ணிட்டா சார், அது இயல்பா சேர்ந்ததுன்னு சொல்றாங்க சார்.
இயல்பாக சேர்ந்ததும் இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த வேலையும் இருக்கு.
ம் இல்ல, இயல்பாவே அண்ணாமலைக்கு நீங்க ஒரு மாநில தலைவர் என்ற இடத்துல இருந்து அவர் ஒரு நான் ஒரு தலைவர், நான் ஒன்னும் இங்க மேனேஜர் கிடையாது, நான் இங்க லீடர் என்ற இடத்துல இருந்து வந்திருக்கேன்னு அவரு அவரே அப்படிதான் கிளைம் பண்ணிக்கிறாரு. ஸோ அப்போ நீங்க amithshah வரும்போது கத்த விட்டா கூட அது ஏற்பாடுன்னு கூட சொல்லலாம். பட் amithshah வராதுக்கு முன்னாடி, nainarnagendran இல்லாததுக்கு முன்னாடி annamalai வந்து அவரோட சீட்ல உட்காரும் போதே அவ்வளவு சவுண்டை பார்த்தோம்.
அதுதான் செட்டப்ன்ற, அதுதான் நீங்கள் இதுதான் செட்டப்.
சத் கத்திக்கிட்டே இருந்தாங்க. annamalai அமைதியா இருங்க அமைதியா இருங்க கூட கேட்க மாட்டாங்க.
அமித்ஷாக்கும் கத்துனாங்க, மோடி பேரை சொன்னப்போ கத்துனாங்க, மற்ற விஷயங்களுக்கும் ஏதாவது amithshah பேசுகிற நல்ல விஷயங்களுக்கும் கத்துறாங்க, இல்லை நயினார் ஏதாவது நல்ல விஷயத்தை குறிப்பிட்டு பேச கத்துறாங்கன்னா அவங்க உண்மையான
ம் இல்ல, amithshah வராதுக்கு முன்னாடியே கத்திட்டு இருந்தாங்களே சார். அவர் நை annamalai மேல வந்ததுமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்களே.
அதை தாங்க சொல்கிறேன்.
ம்
இவருக்கு மட்டும் கத்துறாங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்கங்கன்ற. எல்லாருக்கும் எல்லா
அப்ப தொண்டர்கள் அவரை தான் தலைவரா பாக்குறாங்கன்னு தானே எடுத்துக்கணும்.
தொண்டர்கள்னா அங்கே இருக்கிற ஒரு ஆயிரம் பேர் தொண்டர்கள் நீங்கள் முடிவு பண்ணுவீங்களா?
ம்
அந்த டீம் வந்து உட்கார வைக்கிறாங்க, அதை கத்த வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ம்
அப்படி பண்ணால் கூட தப்பு. annamalai இதை தெரிஞ்சு மாற்றிக்கணும்.
okay,
ஏன்னா கட்சியுடைய வெற்றி தான் வெற்றி. நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் பதினோரு பர்சன்ட் கொண்டு வந்ததும் அண்ணாமலைனால தான். annamalai உழைப்பை நாம் எங்கேயுமே குறைச்சி மதிப்பிட முடியாது. எந்த பாஜக தலைவரோட அவருக்கு அந்த ரீச் ஜாஸ்தி இருந்தது. அதை கட்சிக்கு பயன்படுத்தினாருன்னா இல்லைன்ற, அவருக்கு தான் பயன்படுத்திக்கிட்டார்.
இல்லைன்றீங்களா? ம்
அது அவருக்கு மட்டும் பயன்படுத்தினா திமுக சேர்த்து பயன்படுத்தினார்.
ம் ம் ம்
அதோடைய விளைவு படுதோல்வி, ரெண்டு பேருக்கும் படுதோல்வி. அப்போ நீங்க ஒரு தலைவர்னா இந்த ஒற்றுமையை இன்னும் மேம்படுத்தி நன்றாக பிரச்சாரத்தை கொண்டு போய் ஒரு பதினஞ்சு சீட்டு என்டிஏக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், அதில் ஏடிஎம் கூட சண்டை போட்டு அதிக சீட்டு வாங்கி அதில் ஒரு அஞ்சு எம்பி தமிழ்நாட்டிலேருந்து பாஜக எம்பி போகிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தா annamalai வேற லெவலு. நீங்கள் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் நிற்கிறவரை தூக்கி மதுரையில் போடுறீங்க, ப்ரொஃபஸர் சீனிவாசன். முருகானந்தத்தை தூக்கி எங்கேயோ போடுறீங்க, அஸ்வத்தாமனை தூக்கி சம்மந்தம் இல்லாத இடத்துல போடுறீங்க. இப்படி எல்லாம் அந்த கூத்துலாம் அப்போ நடந்தது தெரியுமா? அதெல்லாம் வெளியில வந்துச்சு. அதனால இது எல்லாவற்றையும் கட்சிக்காரர்களுக்கு தெரியும். இன்னொன்று, பாஜகவில் பெரும்பகுதி அண்ணாமலைக்கு எதிராக தான் போய் நின்றுச்சு.
ம்
ஆனாலும் அந்த ஒற்றுமை அந்த மரியாதையை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதை அவர் காப்பாற்றிக்க முடியல. அவர் திரும்ப திரும்ப இந்த ஒர்க்கை பண்ணுறாரு. அவர் தனிப்பட்ட அவருடைய என்ன சொல்றது மான அவமானங்கள்லாம் கொண்டு வந்து அரசியலெல்லாம் காமிச்சிட்டு இருக்க முடியாது.
ம்
தனிப்பட்ட மான அவமானங்கள்ன்றது தனி.
ம்.
தேசிய கட்சியில நீங்க மாநில தலைவராக இருந்தீங்கன்னா தேசிய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதற்கு இணைந்து போவதுதான் ஒரு தலைமை தலைவனுடைய அழகு. அது அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஆனா என்னன்னா சார், இப்ப பாஜகல நீங்க மற்ற வட மாநிலங்கள்ல ஒரு சௌஹான் மாதிரியான ஒரு ஆளோ, இல்ல ஒரு ஜோதிராஜ சிந்தியா மாதிரியோ, இல்ல வசுந்தரா இந்த மாதிரியான ஆட்களை, ஃபட்னாவிஸ் மாதிரியான ஒரு மிலிட்ட ஒரு ஆட்களை அவங்க ரெடி பண்றது அவங்களுக்கு இயல்பாவே இருக்கு. அந்த மாநிலத்துல அவங்க தான் முகம், அவங்க முகமா இருப்பாங்க. அதோட மோடி முகம் சேரும்போது அந்த மேஜிக் கிரியேட் ஆகும். அந்த மாதிரி தமிழ்நாட்டுடைய முகமா annamalai இருக்காருன்னு நம்ம பார்க்க முடியாதா? அதோடைய தலைவரா எமர்ஜ் ஆகி நிக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாமா?
பட்னாவிஸ் பற்றி உங்களுக்கு தெரியும்ல, பட்னாவிஸ் பற்றி தெரியும்ல, ஆர்எஸ்எஸ் உடைய முக்கியமான ஆள். அவரை நடுவில் தூக்கி மத்திய இது போட்டாங்க, மறுபடியும் தூக்கி இங்கே அடித்தாங்க, மறுபடியும் கீழே இறக்கி விட்டாங்க.
இவர் ஆர்எஸ்எஸ் இல்ல.
இருங்க, ஆ இவர் ஷிண்டேவை கொண்டு வந்தாங்க. ஷிண்டே எனக்கு ஆகாது, ஷிண்டே ஒரு ஊழல்வாதி, அவர் வந்து உத்தவ் தாக்கரே வந்திருக்காரு அப்படி இப்படின்னு பட்னாவிஸ் கட்சிக்கு எதிராக எடுக்கல.
ம்
கட்சி என்னென்னலாம் முடிவு எடுக்குதோ அது கூடயே ட்ராவல் பண்ணார். அதனுடைய மரியாதை இன்னைக்கு அவர் முதலமைச்சர்.
முதலமைச்சர்.
பட்னாவிஸ் மேலே போனார், கீழே வந்தார், அப்படி போனார். இவரு ஒன்றரை வருஷமே மாநில தலைவராக ஒன்றரை ரெண்டு வருஷம் இருந்துட்டு அதுல நீங்க உங்களுக்கு ஏடிஎம்கே பிடிக்காதுன்ற ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு நீங்க தான் என்னுடைய இஷ்டம் தானே, அப்போ உங்க கட்சி நீங்கள் தனியாக தான் கட்சி நடத்தணும்.
ம்
அவன் அப்படிப்பட்ட அவர்களே அவ்வளோ ஃபோனை எடுக்காத ஒரு எடப்பாடி, அவ்வளோ பாஜக கூட கூட்டு இல்லைன்னா அவ்வளோ விமர்சனம். ஆனால் இன்னைக்கு ஒன்றா வராங்கன்னா அரசியல் காரணங்களுக்காக தான் ஒன்றா வராங்க. இவங்களுக்கு அவங்க
கரெக்டு சார். ஆனா நீங்க சொல்றது கரெக்ட். நீங்க தமிழ்நாட்டுல நீங்க இந்த எல்லாம் அதுதான் திரும்ப ஒரு நீங்க ஃபட்னாவிஸ் கட்சியோட சேர்ந்து போனாரு, சேர்ந்து ஒரு முகமா இருந்த மாதிரி அண்ணாமலைக்கு இங்க தொண்டர்கள், பாஜக தொண்டர்கள் இயல்பாவே அவர் பின்னாடி சேர்றாங்க. அவர் ஒரு முகமா எமர்ஜ் ஆகுறாரு. ஸோ ஒரு மாநில தலைவர் இருக்கட்டும், ஒரு முகம் இருக்கட்டும், நான் அதோட மோடி முகமோ amithshah முகமோ சேரும்போது அந்த முகம் இன்னும் பிரகாசமாகும் போது அப்ப ஏன் அந்த அண்ணாமலையை தே தேசிய தலைமை பதவியிலிருந்து நீக்கணும்? ஏன் இதை அவருங்க இல்ல இதுக்கு இவர் தன் தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிறாருன்னு ஏன் நகரணும்?
என்ன இவ்வளோ இவ்வளோ நேரம் அதானேங்க சொன்னேன், இவ்வளோ நேரம் அதானே சொன்னேன்.
ம்
annamalai அவருக்காக மட்டும்தான் வேலை செஞ்சுக்கிட்டாருன்ற பாஜக இதெல்லாம் சொல்றாரு. இந்த பாஜக வாக்குகள் எல்லாமே அண்ணாமலைனால மட்டும்தான்ற மாதிரி ஒரு இதை பிரபகண்டா உருவாக்கி, ஆக்சுவலாக பாஜகவுடைய வார் ரூம் வேற.
ம்
இவர் இங்கே ஆரம்பித்தோடனே அவங்க சரி ரைட்டு இவர் போறாரு போட்டோன்னு விட்டுட்டாங்க. அந்த வார் ரூம் வச்சுக்கிட்டு இவர் இவரை அதிகமாக ரீச் பண்ணுற வேலைலாம் பண்ணார். அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. அது பாஜக வளர்ச்சியாக டெல்லி தலைமை பார்க்குது. இவர் அதை கொண்டு போகும் பொழுதே அந்த என்டிஏ உடைய ஒற்றுமையை இன்னும் மேம்படுத்தி கொண்டு போகிற வேலையை பண்ணாமல் இவர் இவர் திமுகவுக்கு ஒரு கருவியாக பயன்பட்டு என்டிஏவை உடைக்கிற வேலையை ஜெயலலிதா போன்றவர்களை அண்ணாவை இவர் எனக்கு என்னன்னு பேச ஆரம்பிச்சு வம்பு இழுக்க ஆரம்பிச்சோன்னா அந்த என்டிஏக்குள்ளே பிளவு வர ஆரம்பிக்குது.
ம் ஓகே.
ஓபிஎஸ் டிடிவி இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஏடிஎம்குள்ளே யார் யார் ரெபல்ஸோ அவங்களோடலாம் சேர்ந்துக்கிட்டு அந்த வேலையும் பண்ண ஆரம்பிக்கிறார். ஒரு டைம்ல இவங்களுக்கே புத்தி சொல்றாரு, எம்ஜிஆர் காலத்து கட்சி இது, இவங்களெல்லாம் சேர்த்துங்கன்ற அளவுக்கு போறாரு.
ம்
அப்போ இதெல்லாம் பண்ணும் பொழுது அவ நீ உங்களுக்கு ஒன்றரை ரெண்டு வருஷத்துல வந்துட்டு இவ்வளோ ஒரு மானம் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா, சுயமரியாதைலாம் இருக்குன்னா, அவன் ஐம்பத்தி மூணு வருஷம் கட்சி, அவர் நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தாங்க, அவங்களுக்கு எவ்வளோ மானம் சுயமரியாதை இருக்கும். இங்கே பத்திரிக்காரன் போட்டு அடித்து மிதிச்சுக்கிட்டு இருக்கிறான், அடிமை பாடி இடம் தவழ்ந்த பாடி பாஜக இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க. அப்போ அவங்க எப்படி பார்ப்பாங்க?
ம்
சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, கேட்கல, உடையுது. உடைக்கிறதுக்காக தான் இந்த வேலையை அவர் பண்ணுறாரு.
ம்
உடஞ்ச பிறகும் இவர் அந்த இதை மெயின்டைன் பண்ணி லாஸ்ட்டில் இது யாருடைய வெற்றிக்கு உதவுதுன்னா ரொம்ப சிம்பிள், சின்ன குழந்தைய கேட்டால் கூட சொல்லும், ஒற்றுமையாக இருந்தால் வீழ்த்தப்பட வேண்டிய எதிரி திமுக, திமுக கூட்டணி. ஆனால் இங்கே ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் ஆனால் யார் ஜெயிப்பா, அந்த பலன் யாருக்கு போகும்னா திமுக கூட்டணி போகும். ஆனாலும் பரவாயில்ல நான் அப்படிதான் பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ணுறாரு.
ம்
டெல்லி தலைமை என்ன பார்க்குது, நமக்கு நானூறு சீட்டு கிடைக்கும், ஏதோ annamalai முயற்சி எடுக்கிறாரு, பண்ணட்டோன்னு விட்டுறாங்க. ஆனால் அடி செம்மடி அங்கே உழுது. இங்கே ஒரு பதினஞ்சு சீட்டு கிடைச்சிருக்கும். லாஸ்ட்ல இது வந்து அவங்களுக்கு பெரிய நஷ்டமாக தெரியுது, அப்பவும் விட்டுறாங்க, சரி பார்ப்போன்னு.
ம்
அப்புறம் ஏடிஎம் கூட கூட்டணி வர்றதுக்கான ஏற்பாடுகள் நெருங்கி வர்ற நேரத்தில் இவர் அப்படியே மறுபடியும் மானம் அவமானம் இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரு.
நடந்துகிட்டு இருக்கு. டெல்லிலாம் போய் பேசுறாரு.
அப்போ இதற்கு மேலே அவர்கள் சேரணும்னா லாஸ்ட்ல கொண்டு போய் ஒரு மாதிரி சேர்ந்துடுறாங்க. கண்டிஷனு இவர் இருந்தாருன்னா அது வந்து ஏன்னா நம்ம பழைய இதெல்லாம் பார்க்குறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கும் தெரியும், இன்னும் amithshah குழந்தையா, அண்ணாமலையுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அவருக்கு தெரியும்.
சரிபடி. ம்
விட்டு வச்சிருக்காங்கன்னா எதுக்குன்னா நீங்கள் சொன்னதுதான், இது வந்து தேவையில்லாத ஒரு புது சர்ச்சையை உருவாக்கக்கூடாது, ரைட், இருந்து கரெக்ட் பண்ணுவோன்ட்டு இது பண்ணுறாங்க. அதற்கு பிறகு அந்த கண்டிஷன் நயினார் வர்றது, இவர் நகர்றது. அப்போ கூட இவர் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்ற மாதிரி மானம் சுயமரியாதை முக்கியம், நான் வந்து எந்த காலத்துல நான் கொண்ட இதுல இருந்து விட பின்வாங்க மாட்டேன் அப்படி இப்படிலாம் பேசுறேன்.
விழ மாட்டேன்னு சொல்றாரு.
எப்படி பின்வாங்க மாட்டீங்க? உங்களே பாஜக தலைவராக போட்டு எடப்பாடியை போய் பாருங்க, எடப்பாடி வாழ்த்தி பேசுங்கன்னா நீங்க முடியாதுன்றீங்களா? வெளியே தான் போகணும்.
ம்.
ஆனால் அந்த இவர் இல்லைன்னொன்னா அது ஒரு உருட்டு உருட்டினார். சரி ரைட், இது கொடுத்து முடிச்சா பிறகு இவருக்கு ஒரு பதவி, ஏதோ சென்ட்ரல் மினிஸ்டர் அப்படி இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, இங்கே தேர்தல் டைமு, நீங்கள் தான் ஃபேமஸ்ஸு. நயினார் வந்து இப்போ தான் வந்திருக்காரு, அவர் இன்னும் களம் பதிச்சு வர்றதுக்கு கிரவுண்ட் ஒர்க்கர்.
அவரு கிரவுண்ட் ஒர்க்கர் தான், ஃபீல்டு ஒர்க்கர் தான்.
இன்னொன்று உங்களை மாதிரி ஆக்டிவிட்டிஸ் அவருக்கு கிடையாது. அதுக்கு அவர் மாறணும்னா நாள் எடுக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவரை பயன்படுத்தி அடிக்கிறீங்க.
இதை பயன்படுத்தி அவரை அவரை வீழ்த்துறது.
ரெண்டாவது, இது வந்து வளர்ச்சிக்கு உதவுதா பார்த்தா உதவல. மூணாவது விஷயம், அதிமுக பாஜக உறவு ஒட்டுறது இல்லை ஒட்டுறது இல்லைன்னு திமுக சொல்ற அதே பிரச்சாரத்தை உங்க ஆட்களை வச்சு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஓ, அது annamalai தான் உருவாக்குறாருன்றீங்க.
ஆமா, அப்போ அவங்களும் பண்றாங்க, டிஎம்கே பண்றாங்க, நீங்களும் அந்த வேலையை பண்றீங்க.
ஓகே. ம்
எப்போ வேணாலும் இந்த கூட்டணி உடையுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
அப்போ இது வந்து என்ன குழந்தையா அவங்க கவனிக்க மாட்டாங்களா? இது எல்லாத்துடைய
இங்கதான் நேத்து நம்ம ஊடகங்கள்ல நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கு ஆட் தான் amithshah அவர்கள் பேசும்போது அதிமுக கூட்டணி யாருமே இதை பத்தி விமர்சிக்க கூடாது, தேச குறிப்பா மாநில தலைமையை பத்தி பேசக்கூடாது, நீங்க பேசுறது கட்சியுடைய ஒழுங்கு நடவடிக்கைக்கு எதிரானது, நாங்க உடனடியா நடவடிக்கை எடுப்போம்னு amithshah சொன்னது இது எல்லாத்தையும் சேர்த்தி தானா சார்?
பேசக்கூடாது, இதுக்காகத்தான் சொன்னது.
ம். குறிப்பா அண்ணாமலைக்காக தான்.
இன்னொன்று சொல்றேன் இன்னொன்று சொல்றேன் தமிழிசை அங்கே தெலுங்கானாலேருந்து அங்கே அவங்க கவர்னர்லேருந்து வந்த உடனே இங்கே ஒரு ஆட்டம் போட்டாங்க. ஞாபகம் இருக்கா?
ம் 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 ஆமா,
அண்ணாமலைக்கு எதிராக மேடையில் வச்சு எச்சரிக்கை பண்ணார், ஞாபகம் இருக்கா?
கரெக்ட்.
இது அண்ணாமலைக்கும் விரைவில் நடக்கும்.
ம் ம்
இப்படியே போனார்னா நடக்கும். ஏன்னா நீங்கள் அது நீங்கள் காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணிலாம் பார்த்து, காங்கிரஸ் ஏடிஎம்கே, காங்கிரஸ் கட்சி டிஎம்கே கூட போகும்போது அதுக்கேற்ற தலைவர் போட்டுருவாங்க.
ஓகே.
இந்த தலைவர் ஓரம் போயிடுவார். இது போய் குழப்பம்லாம் விளைவிக்க மாட்டாங்க, அப்படியே ஓரம் போயிடுவாங்க, எல்லாம் அப்படியே இருப்பாங்க.
ம். கூட்டணியா அப்படியே உறுதியா வச்சிருப்பாங்க.
அந்த சைடு ஏடிஎம் கூட போகும்போது அதுக்கேற்ற தலைவரை போட்டுருவாங்க. அதை அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்படிதான் நடக்கும். சேம் இதே தான் தேசிய கட்சியுடைய தலைமையுடைய நிலைமை இதுதான். அப்போ நீங்கள் உங்களை இது பண்ணுறாங்க, நீங்கள் தனியாக சுயமரியாதை அதுனா நீங்கள் தனியாக தான் கட்சி நடத்தும்.
இல்ல நான் அதுக்கு தான் அவர் சொன்னாரு, நான் மேனேஜர் கிடையாது, நான் வந்து தலைவர்.
ம் அதான் சொல்கிறேன். அப்படின்னா நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மாநிலம் annamalai பிரிவு அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிக்க வேண்டியதான்.
ம் ம் இந்த நேத்து அந்த நடந்த amithshah அவர்கள் திரு அண்ணாமலைஜின்னு சொன்னதுக்கு அப்புறமும் சத்தம் தான். amithshah ஆக்சுவலா சிரிச்சு கடந்து போறாரு. ஆனா அதை amithshah ரசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
amithshah அது மாதிரி நூறு பார்த்துருப்பார்ல. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அமித்ஷாவுடைய மோடியுடைய அந்த வளர்ச்சி, அவர்கள் எங்கே இருந்தாங்க, அகில இந்திய லெவலில் அவங்க வரணும்னா ஒரு குஜராத்லேருந்து ஒரு அகில இந்திய தலைமை பிடிக்கணும்னா அம மோடிக்கெல்லாம் என்ன எதிர்ப்பு இருந்தது, எதெல்லாம் முறியடிச்சு எவ்வளோ சீனியர்களை தட்டி வந்தார், இது எல்லாம் சாதாரண விஷயம் இல்லை.
ம். எத்தனை சீனியர்ஸ் இருந்தாங்க,
இன்னொன்று, இன்றைக்கும் பாஜக வர்சஸ் ஆர்எஸ்எஸ்ன்னு அது தனியாக ஓடிக்கிட்டு இருக்குது.
ஓடிட்டு தான் இருக்கு.
அதையும் இந்த ரெண்டு பேர் சமாளிச்சிட்டு இருக்காங்கன்னா இவர்கள் எந்த அளவு எல்லாத்துக்கும் மேலே உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சராகவே இருக்கிறார். அவர்களுக்கு போகிற ரிப்போர்ட்டு மற்ற விஷயங்கள்லாம் நான் உள்ளுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்கும், பயந்துருவீங்க, நீங்கள் மிரண்டுருவீங்க. இது வந்து இவ்வளோ இருக்கா விஷயம்னு, எதுவுமே தப்பாது. அப்போ annamalai நினச்சிக்கிட்டு இருக்காரு, நம்ம பண்ணுறதெல்லாம் ஒரு ஆயிரம் பேருக்கு கொண்டு வந்து நம்ம உட்கார வையா, நான் வரும்போது கை தட்டணும், அது பண்ணணும்னா ஒரு ஐநூறு பேர் உண்மையாகவே annamalaiக்கு இதுவாக இருப்பாங்க, ஒரு ஐநூறு பேர் இதுக்காக இருப்பாங்க. நான் annamalaiக்கு ஆட்களே இல்லை, annamalai மேல் இது இல்லைன்னா நான் சொல்ல வரவே மாட்டேன். அதை அவர் கட்சிக்கு மாற்றணுன்றேன்.
ம்
கரெக்டுங்க, நான் இருந்த தலைவர், இன்னைக்கு நயினார் இருக்கார், கட்சி தான் முக்கியம், நானும் ஒரு அங்கம், அது ஜெயிச்சா நானும் இருப்பேன், நயினாரும் இருப்பார், எல்லாரும் இருப்பாங்கன்ற மாதிரி தான் கொண்டு வரணும். நயினார் ஒன்றுமே இல்லை, அவர் அவர் எவ்வளோ நாள் நாகரிகமாக போவார்.
நம்ம annamalai மேல அந்த விமர்சனம் வைக்கிறோம். ஆனா நயினார் நாகேந்திரமே அவ்வளவு எஃபெக்டிவா பண்ண மாட்டாரு, அவ்வளவு எஃபெக்டிவா இது பண்ண மாட்டாரு. அதாவது அதிமுக கூட்டணி ஒன்னும் ஆயிடக்கூடாதுன்றதுலயே அவர் கவனம் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி சந்தோஷப்படுத்தணும்னே அவர் கவனமா இருக்காரே தவிர கட்சியை வந்து இது பண்றது, தொண்டர்களை பாக்குறது, annamalai பண்ற மாதிரி ஆக்டிவா இருக்க மாட்டாரு, செய்தியாளர்களை சந்திக்க மாட்டாரு, இந்த மாதிரியான விஷயங்களும் அவர் மேல இருக்குல்ல. அவரும் தானே அதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. அவரு அவ்வளவு எஃபெக்டிவா இருந்தா இதெல்லாம் மறைஞ்சிரும்ல சார்.
nainarnagendran இப்போ தான் வந்திருக்காரு.
ஓகே.
வந்தது தேர்தல் டைம், கூட்டணி அமைஞ்சிருக்கு.
ம் ம்
எந்த மாதிரி கூட்டணி உடஞ்சி ரொம்ப சேரவே மாட்டான்ற டைமில் ஒரு சந்தேக பார்வையோடு இருக்கிறவங்க மறுபடியும் சேர்ந்துருக்காங்க.
சேரவே மாட்டாங்கன்னு இருந்தது. ம் இப்பவும் சந்தேக பார்வையில தான் இருக்காங்க.
எதிரில் யார் இருக்கா? திமுக.
ம்
திமுகவுடைய ஐடி விங்கி மற்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். ஒரு சின்ன வார்த்தை விட்டால் கூட அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் என்டிஏ அலையன்ஸ் அமையும்னு அவர் ஹிந்தியில் பேசுகிறாரு.
ம்
அந்த ஸ்ரீகாந்த் மொழிபெயர்க்கிறவர் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையுன்றாரு.
ம் ம்
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்டிஏ அலையன்ஸ்ன்றது பொதுவாக சொல்கிறது.
ம் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு.
ஆமாம், பாஜக அதிமுக கூட்டணி அரசு அமையும்னா அது வேற அர்த்தம். இவர் தெரிஞ்ச இந்த ஸ்ரீகாந்த் ரெண்டு மூணு இதில் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம் அவரும் திமுகவா?
இதை பார்த்து இல்லை இல்லை அது இதுதான்.
அப்புறம் ஆ
அப்புறம் வந்து அதை வந்து பத்திரிகைகள்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க வச்சுக்கோங்களேன். அப்போ இதுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் இவங்களாம் பதில் சொல்ல, இவர் நயினார் பதில் சொல்ல வேண்டியது. அப்போ அதை வந்து கௌரவமாக ஒரு மாதிரி மாற்றி சொன்னால் அதுக்கு ஒன்று சொல்லுவாங்க, அதிமுக கூடயே இணைஞ்சு போகிறாரு, இவருடைய தன்மானத்தை விட்டுறாரு. நீங்கள் annamalai மாதிரி பேசிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அதிமுக விமர்சனம் பண்ணுறது கூட இருக்கவங்க நான் என்ன வேணால் பேசுவேன், நான் அது அப்படின்லாம் பேச முடியாது. கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பொன்னாறு தமிழிசை மற்றவங்களாம் வச்சு பாருங்கள், நயினாருடைய அந்த தலைமை பண்பு தெரியும். annamalai வந்து வேற. அவர் அதான் சொல்கிறேன், வருஷம் பூரா அவருடைய அந்த இதுக்கு மட்டுமே இருந்தாரே தவிர அந்த உடைய அந்த மேட்டுமைத்தனத்தை கூட்டணி கட்சிக்கும் காமிச்சார் அவர்.
ம்
அதனால தான் அவர் வந்து annamalai யாருக்கும் அடங்க மாட்டார்.
sir, ஆனா annamalai அவரோட தலைமையில தானே பாஜக பதினோரு இடங்களை பதினோரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்க.
அதுக்கு நம்ம பல தடவை பேசிட்டோம். நம்ம பேசணும் அது ஒரு அரை ஹவர் ஆகும்.
ம்
annamalaiக்கு திமுக எப்படி உதவுச்சு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை வச்சு எப்படி கருத்தை உருவாக்குனாங்கன்னா பல தடவை பேசிட்டோம்.
ம் என்ன இருந்தாலும் அந்த நம்பரை காமிச்சிட்டாரு சார் அவரு.
அதுதான் இப்போ காமிக்க சொல்லுங்க.
ம்
annamalai AIADMK கூட்டணி இல்லாமல் தனியாக சட்டமன்றம் இப்போ காமிச்சிருந்தாருன்னா நாலு பர்சன்ட் தாண்டி இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அது ஒரு காலம், அது வேற, அதை விட்டுருங்க. annamalai அதுக்காக நான் அண்ணாமலையுடைய உழைப்பு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
உங்கள் உழைப்பு யாருக்கு பயன்படுதுன்னா உங்களுக்கு மட்டுமே வச்சுக்கிறீங்கன்ற.
ம்.
நான் இதை இன்னைக்கு சொல்ல, ஆரம்பத்துலன்னு சொல்கிறேன். பதினோரு பர்சன்ட்ன்றது அண்ணாமலைக்கு கிடைச்சது. திமுக அந்த ப்ரொபகண்டா எல்லாம் எல்லாம் ப்ரொபகண்டா ப்ளஸ் பார்லிமெண்ட்டுன்னு.
மோடி வேணுங்கிறதுக்கு போட்ட ஓட்டு.
அதே annamalai சட்டமன்றத்தில் நான் தான் அப்படின்னு போய் நின்னாருன்னா ஒன்றுமே நடக்காது. இந்த நாலு எம்எல்ஏ கூட கிடைக்க மாட்டாங்கன்றது தான் யதார்த்தம்.
ம். ம்.
இந்த யதார்த்தத்தை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தமிழகத்திலிருந்து கூடுதலாக எம்பிக்கள் வேணும்னு புரிஞ்சுக்கிறது தான் டெல்லி தலைமையுடைய யதார்த்தம்.
டெல்லி.
இதுக்கு நான் ஒத்து வர மாட்டேன், நான் இன்னும் பள்ளம் தோண்டிக்கிட்டு இருப்பேன்னா ராசா நீ நகரு, நாங்கள் பார்த்துக்கிறோம்னா கட்சி நகரும்.
ம்.
கட்சி நகர்ந்து ஒரு தலைவரை போட்டால் பிறகும் நான் ஏதாவது உள்ளு குழப்பம் பண்ணுவேன், வெளியே தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருப்பேன்னா அதையும் இது பண்ணி நகர்த்திடுவாங்க. அதனால் இந்த கோஷ்டி இந்த இதெல்லாம் வந்து பாஜகவில் ரொம்ப நாள் ஓடாது, இருக்கும். அது எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிருவாங்க.
ம்.
அதனால் அதை மீறி இவர் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அது நல்லா இருக்காதுன்னு தான். nainarnagendran என்ன பிரச்சனைனா, அவர் இன்னும் அண்ணாமலையுடைய அதிரடி அரசியலை தான் எல்லாரும் பார்த்துருக்கோம் பாஜகவில். இப்போ அவர் போன உடனே ஒருத்தர் வராருன்னா நீங்கள் எப்படி பார்ப்பீங்க?
ம்.
எல்லா இடத்துலையுமே அது ஏற்படும், கம்பேரிசன் வரும்.
கம்பேர் இயல்பான அந்த கம்பேரிசன் இருக்க தான் செய்யும்.
அப்போ அவர் மாதிரி இல்லை அப்படின்னு வரும். அவரும் இன்னும் அதிரடியான பேச்சுக்கு மற்ற விஷயங்களுக்கு தயாராகணும். அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு வேலை தயாராகலாம், அடுத்த கட்டத்துக்கு நகரலாம்.
ம்.
நீங்கள் அண்ணாமலையை கூட நயினாரை கம்பேர் பண்ணால் எப்படி முடியும்?
ம்.
நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்க மாட்டாங்க. அது எல்லா இடத்துலையுமே நடக்கிறது தான்.
கரெக்ட்.
அதனால் அப்படி பார்க்க முடியாது.
ம். ஸோ பல விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி சார்.